சிவபெருமானின் முதல் காதல் தோல்வி தியாகத்தில் முடிந்தது ஏன்? தக்ஷனின் மகள் சதி சிவபெருமானை காதலித்து அவரை திருமணம் செய்தார். சிவன் மயானத்தில் தங்கியிருப்பவர், பிசாசுகள் நடமாடும் இடங்களில் தவம் புரிபவர் என்பதால் தக்ஷன் அவரை வெறுத்தார். ஒரு நாள் தக்ஷன் ஒரு பெரிய யாகம் நடத்தினார். எல்லா தேவர்களும் அழைக்கப்பட்டனர். ஆனால் சிவபெருமான் மட்டும் தவிர்க்கப்பட்டார். இதை அறிந்த சதி, ஒரு மகளுக்கு தந்தை வீட்டுக்குச் செல்ல அழைப்பு தேவையில்லை அல்லவா என்று சிவனிடம் சொல்லி அவரின் எச்சரிக்கையையும் மீறி யாகத்துக்கு சென்றாள். அங்கே அவளின் அம்மாவை தவிர யாரும் அவளை வரவேற்கவில்லை. யாகக்கூடத்தில் சிவனுக்கான இடம் கூட இல்லாது இருப்பதை பார்த்ததும் சதிக்கு சகிப்பே இல்லாமல் போனது. அவமானத்தில் தளர்ந்த இந்த உடலை தட்சன் கொடுத்தான், அதனால் தான் இவ்வளவு அவமானம் என்று கூறி அவள் தானாகவே அக்னியில் பாய்ந்து உயிரை அழித்தாள். இந்த செய்தியை கேட்ட சிவன் கோபத்தில் கோபித்தார். தனது கேசத்திலிருந்து வீரபத்ரனை உருவாக்கி யாகத்தையும் தட்சனையும் அழிக்க அனுப்பினார். தட்சனின் தலையை வெட்டிய வீரபத்ரன் யாகத்தை நாசமாக்கினார். கடைசியில் தேவர்கள் பயந்து சிவனை சமாதானப்படுத்த தட்சனுக்கு ஒரு ஆண் ஆட்டின் தலையை வைத்து உயிர் கொடுத்தார். இதன் மூலம் அகம்பாவம் அழிவை தரும், ஆனால் உண்மையான அன்பு தியாகத்தையும் மன்னிப்பையும் தரும் என்பதை உலகிற்கு புரிய வைத்தார். உங்களுக்கும் சிவன் பிடிக்கும் என்றால் சிவன் என்று கமெண்ட் செய்து நமது Tamil Vaibhavam சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.